அதிகாரம் இருபத்தி ஆறு. இரண்டாம் கணக்கெடுப்பு. அந்த கொள்ளை நோய்க்கு பின்பு ஆண்டவர் மோசேயிடமும் குரு ஆரோன் மகன் எலெயாசரிடமும் இஸ்ரேல் மக்களின் கூட்டமைப்பு முழுவதிலும் இருபது வயதும் அதற்கு மேலுமுள்ள போருக்கு போகத்தக்க இஸ்ரேலின் ஆண் மக்கள் அனைவரையும் அவர்கள் மூதாதையர் வீடுகள் வாரியாக கணக்கெடுங்கள் என்றார். மோசேயும் குரு எலெயாசருக்கு எரிகோவுக்கு எதிரே யோர்தானை அடுத்த மோவாபு சமவெளியில் அவர்களிடம், ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே இருபது வயதும் அதற்கு மேலும் உள்ளவர்களை கணக்கெடுங்கள் என்று கூறினார். எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறி வந்த இஸ்ரேலின் ஆண்மக்கள் பின்வருமாறு: ரூபன் இஸ்ரேலின் தலைமகன் ஆவான். ரூபன் புதல்வர் பின்வருமாறு: ஆனோக்கு வழிவந்த ஆனோக்கு குடும்பத்தார், பல்லு வழிவந்த பல்லு குடும்பத்தார், எட்ஷரோன் வழிவந்த எட்ஷரோன் குடும்பத்தார், கர்மி வழிவந்த கர்மி குடும்பத்தார். ரூபன் குடும்பங்கள் இவையே. இவற்றில் எண்ணப்பட்டோர் நாற்பத்தி மூவாயிரத்து எழுநூற்றி முப்பது பேர். பல்லு புதல்வர் எலியாபு, எலியாபு புதல்வர் நெமுவேல், தாத்தான், அபிராம். கோராகின் கூட்டத்தார் ஆண்டவருடன் வாக்குவாதம் செய்தபோது மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக போராடுமாறு மக்கள் கூட்டமைப்பு தேர்ந்தெடுத்த தாத்தானும் அபிராமும் இவர்களே. அப்போது நிலம் வாயை திறந்து கோராக்குடன் சேர்த்து அவர்களை விழுங்கியது. நெருப்பு இருநூற்றி ஐம்பது பேரை கவ்வியது. அக்கூட்டம் மாண்டது. இவ்வாறு அவர்கள் ஓர் எச்சரிக்கை ஆனார்கள். ஆனால் கோராகு புதல்வர் மடியவில்லை. தங்கள் குடும்பங்கள் வாரியாக சிமியோன் புதல்வர் பின்வருமாறு: நெமுவேல் வழியாக நெமுவேல் குடும்பத்தார், யாமின் வழியாக யாமின் குடும்பத்தார், யாக்கின் வழியாக யாக்கின் குடும்பத்தார், செராகு வழியாக செராகின் குடும்பத்தார், சாவுல் வழியாக சாவுல் குடும்பத்தார். சிமியோன் குடும்பங்கள் இவையே. இவர்கள் இருபத்தி இரண்டாயிரத்து இருநூறு பேர். தங்கள் குடும்பங்கள் வாரியாக காத்து புதல்வர் பின்வருமாறு: செப்போன் வழியாக செப்போன் குடும்பத்தார், அக்கி வழியாக அக்கி குடும்பத்தார், சூனி வழியாக சூனி குடும்பத்தார், ஒசீனி வழியாக ஒசீனி குடும்பத்தார், ஏரி வழியாக ஏரி குடும்பத்தார், அரோது வழியாக அரோது குடும்பத்தார், அரேலி வழியாக அரேலி குடும்பத்தார். அவர்கள் எண்ணிக்கைப்படி காத்து புதல்வர் குடும்பங்கள் இவையே. அவர்கள் நாற்பதாயிரத்தி ஐநூறு பேர்.
யூதாவின் புதல்வர் ஏர், ஓனான் என்போர். ஏர், ஓனான் ஆகியோர் கானான் நாட்டில் இறந்தனர். தங்கள் குடும்பங்கள் வாரியாக யூதாவின் புதல்வர் பின்வருமாறு: சேலா வழியாக சேலா குடும்பத்தார், பெரேசு வழியாக பெரேசு குடும்பத்தார், செராகு வழியாக செராகு குடும்பத்தார். பெரேசின் புதல்வர் பின்வருமாறு: எட்சரோன் வழியாக எட்சரோன் குடும்பத்தார், ஆமூல் வழியாக ஆமூல் குடும்பத்தார். அவர்கள் எண்ணிக்கைப்படி யூதாவின் குடும்பங்கள் இவையே. அவர்கள் எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு பேர். தங்கள் குடும்பங்கள் வாரியாக இசக்கார் புதல்வர் பின்வருமாறு: தோலா வழியாக தோலா குடும்பத்தார், பூவா வழியாக பூவா குடும்பத்தார், யாசூபு வழியாக யாசூபு குடும்பத்தார், சிம்ரோன் வழியாக சிம்ரோன் குடும்பத்தார். அவர்கள் எண்ணிக்கைப்படி இசக்கார் குடும்பங்கள் இவையே. அவர்கள் அறுபத்தி நாலாயிரத்து முன்னூறு பேர். தங்கள் குடும்பங்கள் வாரியாக செபுலோன் புதல்வர் பின்வருமாறு: செரேது வழியாக செரேது குடும்பத்தார், ஏலோன் வழியாக ஏலோன் குடும்பத்தார், யாகுலவேல் வழியாக யாகுலவேல் குடும்பத்தார். அவர்கள் எண்ணிக்கைப்படியே செபுலோன் குடும்பங்கள் இவையே. அவர்கள் அறுபதாயிரத்தி ஐநூறு பேர். தங்கள் குடும்பங்கள் வாரியாக யோசேப்பு புதல்வர் மனாசேயும் எப்ராயும் ஆவர். மனாசே புதல்வர் பின்வருமாறு: மாக்கீர் வழியாக மாக்கீர் குடும்பத்தார், மாக்கீர் வழியாக கிலெயாத்தின் தந்தை கிலெயாது வழியாக கிலெயாது குடும்பத்தார். கிலெயாது புதல்வர் இவர்களே. இசையேர் வழியாக இசையேர் குடும்பத்தார், ஏலெக்கு வழியாக ஏலெக்கு குடும்பத்தார், அஸ்ரியேல் வழியாக அஸ்ரியேல் குடும்பத்தார், செக்கேம் வழியாக செக்கேம் குடும்பத்தார், செமிதா வழியாக செமிதா குடும்பத்தார், ஏப்பேர் வழியாக ஏப்பேர் குடும்பத்தார். ஏப்பேர் மகன் செலோபோகாத்துக்கு புதல்வர்கள் இல்லை, ஆனால் புதல்வியர் இருந்தனர். செலேபுகாத்தின் புதல்வியர் பெயர்கள் பின்வருமாறு: மக்லா, நோவா, ஒகுலா, மில்கா, திர்சா ஆகியவை. மனாசேயின் குடும்பங்கள் இவையே. அவர்கள் தொகை ஐம்பத்தி இரண்டாயிரத்து எழுநூறு. தங்கள் குடும்பங்கள் வாரியாக எப்ராயின் புதல்வர் இவர்களே. சுத்தெலாகு வழியாக சுத்தெலாகு குடும்பத்தார், பெக்கேர் வழியாக பெக்கேர் குடும்பத்தார், தாகான் வழியாக தாகான் குடும்பத்தார். சுத்தலாக்கின் புதல்வர் ஏரானும் ஏரான் குடும்பத்தாருமே. அவர்கள் எண்ணிக்கைப்படி எப்ராயின் புதல்வர் குடும்பங்கள் இவையே. அவர்கள் முப்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு பேர். ஆக மொத்தம் தங்கள் குடும்பங்கள் வாரியாக யோசேப்பு புதல்வர் இவர்களே. தங்கள் குடும்பங்கள் வாரியாக பென்யமின் புதல்வர் பின்வருமாறு: பேலா வழியாக பேலா குடும்பத்தார், அஸ்பேல் வழியாக அஸ்பேல் குடும்பத்தார், அகிராம் வழியாக அகிராம் குடும்பத்தார், செபுபாம் வழியாக செபுபாம் குடும்பத்தார், கூபாம் வழியாக கூபாம் குடும்பத்தார். பேலா புதல்வர் அருது, நாமான் என்போரே. அருது வழியாக அருது குடும்பத்தார், நாமான் வழியாக நாமான் குடும்பத்தார். தங்கள் குடும்பங்கள் வாரியாக பென்யமின் புதல்வர் இவர்களே. அவர்கள் தொகை நாற்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூறு. தங்கள் குடும்பங்கள் வாரியாக தான் புதல்வர் இவர்களே. சூஹாம் வழியாக சூஹாம் குடும்பத்தார். தங்கள் குடும்பங்கள் வாரியாக தான் குடும்பங்கள் இவையே. குடும்பங்கள் எண்ணிக்கைப்படி சூஹாம் குடும்பத்தினர் அறுபத்தி நாலாயிரத்து நானூறு பேர். தங்கள் குடும்பங்கள் வாரியாக ஆசேர் புதல்வர் பின்வருமாறு. இம்னா வழியாக இம்னா குடும்பத்தார், இசுவி வழியாக இசுவி குடும்பத்தார், பெரியா வழியாக பெரியா குடும்பத்தார். பெரியா புதல்வர் பின்வருமாறு. எபேர் வழியாக எபேர் குடும்பத்தார், மல்கியேல் வழியாக மல்கியேல் குடும்பத்தார். ஆசேர் புதல்வி பெயர் செராகு. அவர்கள் எண்ணிக்கைப்படி ஆசேர் புதல்வர் குடும்பங்கள் இவையே. அவர்கள் ஐம்பத்தி மூவாயிரத்தி நானூறு பேர். தங்கள் குடும்பங்கள் வாரியாக நப்தலி புதல்வர் பின்வருமாறு. யாட்சியேல் வழியாக யாட்சியேல் குடும்பத்தார், கூனி வழியாக கூனி குடும்பத்தார், ஏசேர் வழியாக ஏசேர் குடும்பத்தார், சில்லேம் வழியாக சில்லேம் குடும்பத்தார். அவர்கள் எண்ணிக்கைப்படி நப்தலி குடும்பங்கள் இவையே. அவர்கள் தொகை நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூறு. ஆக இஸ்ரேலின் ஆண்மக்கள் தொகை ஆறு லட்சத்தி ஓர் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது. ஆண்டவர் மோசேயிடம் கூறியது: பெயர்களின் எண்ணிக்கைக்கு தக்கவாறு இவர்களுக்கு இந்த நாடு உரிமை சொத்தாக பங்கிடப்படும். குலங்களுள் பெரியவற்றுக்கு கூட்டியும் சிறியவற்றுக்கு குறைத்தும் நீ அதனதன் உரிமை சொத்தை கொடுப்பாய். ஒவ்வொன்றுக்கும் அதன் தொகைக்கு ஏற்ப உரிமை சொத்து வழங்கப்படும். ஆயினும் திருவுளச்சீட்டு முறையிலேயே நாடு பங்கிடப்படும். அவர்கள் தங்கள் மூதாதையர் குலப்பெயர்கள் வாரியாக உரிமை சொத்தை பெறுவார்கள். பெரியவற்றுக்கும் சிறியவற்றுக்குமிடையே திருவுளச்சீட்டு முறைப்படி அதனதன் உரிமை சொத்து பங்கிடப்படும். தங்கள் குடும்பங்கள் வாரியாக எண்ணப்பட்ட லேவியர் இவர்களே. கெர்சோன் வழியாக கெர்சோன் குடும்பத்தார், கோகாத்து வழியாக கோகாத்து குடும்பத்தார், மெராரி வழியாக மெராரி குடும்பத்தார். லேவி குடும்பங்களாவன: லிப்னி குடும்பம், எப்ரோன் குடும்பம், மக்லி குடும்பம், மூசி குடும்பம்.
கோராகு குடும்பம். கோகாத்து அம்ராமின் தந்தை. அம்ராம் மனைவி பெயர் யோகாபெத்து. இவள் லேவி மகள். லேவிக்கு இவள் எகிப்தில் பிறந்தவள். அம்ராமுக்கு இவள் ஆரோன், மோசே அவர்களின் சகோதரி மிரியாம் ஆகியோரை பெற்றெடுத்தாள். ஆரோனுக்கு பிறந்தவர்கள் நாதாபு, அபிஹு, எலெயாசர், இத்தமார் ஆகியோர். ஆனால் நாதாபு அபிஹுவும் ஆண்டவர் முன் வேற்று நெருப்பை கொண்டு வந்தபோது கொல்லப்பட்டனர். லேவியருள் ஒரு மாதமும் அதற்கு மேலும் ஆன ஆண்களில் எண்ணப்பட்டோர் இருபத்தி மூவாயிரம் பேர். இஸ்ரேல் மக்களிடையே அவர்கள் பதிவு செய்யப்படவில்லை. ஏனெனில் இஸ்ரேல் மக்களிடையே அவர்களுக்கு எந்த உரிமை சொத்தும் தரப்படவில்லை. மோசேயாலும் குரு எலெயாசராலும் எண்ணப்பட்டோர் இவர்களே. அவர்கள் இஸ்ரேல் மக்களை எரிகோவுக்கு எதிரே யோர்தானை அடுத்த மோவாபிய சமவெளியில் எண்ணினார்கள். ஆனால் சீனாய் பாலை நிலத்தில் மோசேயாலும் குரு ஆரோனாலும் எண்ணப்பட்டிருந்த இஸ்ரேல் மக்களில் எவரும் இவர்களிடையே இல்லை. ஏனெனில் அவர்கள் பாலை நிலத்தில் மடிந்து விடுவார்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருந்தார். எபுனேன் புதல்வன் காலேபையும் நூன் புதல்வன் யோசுவாவையும் தவிர அவர்களில் ஒருவனும் மீந்திருக்கவில்லை.